ஒரு காலத்தில் ஒரு வியாபாரி இருந்தான். அவனிடம் ஒரு கழுதை இருந்தது. அந்தக் கழுதை மிகவும் முட்டாள். வியாபாரி தனது வியாபாரத்திற்காக ஊரூராகச் சென்று பொருட்களை விற்றான். ஒரு நாள் வியாபாரி தனது கழுதையின் மீது உப்பு மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு ஆற்றைக் கடந்து சென்றான். ஆற்றைக் கடக்கும்போது கழுதை தவறி ஆற்றில் விழுந்துவிட்டது. ஆனால் கழுதை எழுந்து நின்றபோது அதன் முதுகு லேசாக இருப்பதை உணர்ந்தது. அது ஆச்சரியத்துடன், ஆற்றில் விழுந்தது நல்ல காரியம் என்று நினைத்தது. ஏனென்றால் மூட்டை முழுவதும் இருந்த உப்பு நீரில் கரைந்து விட்டிருந்தது. மறுநாள் வியாபாரி கழுதையின் மீது பஞ்சு மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு சென்றான். அதே ஆற்றைக் கடக்கும்போது வேண்டுமென்றே கழுதை ஆற்றில் விழுந்தது. ஆனால் இந்த முறை மூட்டை மிகவும் கனமாக இருப்பதை உணர்ந்தது. அது ஏன் என்று தெரியாமல் குழப்பமடைந்தது. வியாபாரி புன்னகையுடன், கழுதையே, நீ ஏன் ஆற்றில் விழுந்தாய் என்று எனக்குத் தெரியும். ஆனால் ஒரு பாடம் கற்றுக்கொள். உப்பும் பஞ்சும் வேறு வேறு. உப்பு தண்ணீரில் கரையும். ஆனால் பஞ்சு தண்ணீரை உறிஞ்சிக் கொள்ளும். அதனால் உன்னுடைய மூட்டை கனமாக மாறிவிட்டது என்று சொன்னான். கழுதை தன் தவறை உணர்ந்து இனிமேல் தவறான வழியில் செல்லக்கூடாது என்று முடிவு செய்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும் என நம்புகிறேன். மேலும் இதுபோல கதைகளை கேட்க விரும்பினால் நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.